சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆசிரியர்களுக்கான சிறப்பு tet தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று முறை நடத்த அரசாணை வெளியீடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பணியில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும் tet தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் tamilnadu ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று முறை சிறப்பு tet தேர்வு நடத்த அரசாணை வெளியாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் பணியில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும் கட்டாயம் tet தேர்வை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டது. அது மட்டுமின்றி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற விரும்பாதவர்கள் பணியில் இருந்து கட்டாய ஓய்வு பெறலாம் எனவும் தெரிவித்திருந்தது. இந்த உத்தரவு தேசிய அளவில் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் tamilnadu இதனால் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் பாதிப்படையும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கான சிறப்பு tet தேர்வை மூன்று முறை நடத்த tamilnadu அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி அடுத்த ஆண்டு ஜனவரி, ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்களில் தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உச்சநீதிமன்றம் கூறியது என்ன? கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கும் தொடக்க மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் கட்டாயம் tet தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. ஆனால் இதில் ஓய்வு பெற ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவாக உள்ளவர்கள் தேர்ச்சி பெற அவசியமில்லை எனவும், இருப்பினும் அவர்கள் பதவி உயர்வு பெற விரும்பினால் தேர்ச்சி பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதன்படி யாரெல்லாம் tet தேர்வை எழுத வேண்டும்? தேசிய அளவில் tet தேர்வு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. tamilnadu ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் tet தேர்வில் நடத்தப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி இதற்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்கள் கட்டாயம் tet தேர்வை எழுத வேண்டும். தீர்ப்பு வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் செப்டம்பர் ஒன்றாம் தேதியில் இருந்து இரண்டு ஆண்டுகளில் tet தகுதி பெற வேண்டும். அப்படி தேர்ச்சி பெறாதவர்கள் பணியில் இருந்து கட்டாய ஓய்வு பெற்று வெளியேற வேண்டும். தகுதி உள்ளவர்கள் ஓய்வு சலுகைகள் வழங்கப்படும். அதன்படி tamilnadu நிலை என்ன? உத்தரவு வெளியானதை தொடர்ந்து tamilnadu அரசின் பள்ளி கல்வித்துறை உடனடியாக ஆசிரியர்கள் சங்கத்துடன் ஆலோசனை மேற்கொண்டது. தொடர்ந்து தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்தது. பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு tet தேர்வு நடத்த வேண்டும் என ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் பல தரப்பு கருத்துக்களை பரிசீலனை செய்து தற்போது பள்ளி கல்வித்துறை சிறப்பு tet தேர்விற்கான அரசாணையை வெளியிட்டுள்ளது. மேலும் அரசாணையின்படி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று முறை சிறப்பு tet தேர்வை நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி, ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதாவது trb மூலம் இத்தேர்வு நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்விற்கு ஆசிரியர்கள் தயாராகும் வகையில் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் எஸ்சிஇஆர்டி மூலம் மாவட்ட அளவில் பயிற்சி அளிக்கவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இவை மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தேர்ச்சி பெறாதவர்களின் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு தேவைக்கு ஏற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் tet தேர்வு நடத்திடவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி நவம்பர் மாதத்தில் tet தேர்வு. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான trb மூலம் tet தேர்வு வரும் நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. இத்தேர்வையும் ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே இதுவரையில் ஆசிரியர்களுக்கு நான்கு முறை தேர்வு எழுத வாய்ப்பு கிடைத்துள்ளது. tamilnadu அரசின் சீராய்வு மனு மீதான நடவடிக்கையில் ஆசிரியர்களுக்கு நல்ல செய்தி வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறப்பு tet தேர்விற்கான அறிவிப்பு trb மூலம் வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.